கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மலிவு விலை உணவகம் விரைவில் அமைக்கப்படும் அமைச்சர் சேகர் பாபு கூறியுள்ளார். கோயம்பேட்டில் கடை வைத்திருந்த 11 உரிமையாளர்களுக்கும் கிளாம்பாக்கத்தில் கடை ஒதுக்குவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. ஆம்னி பேருந்துகள் நிறுத்துமிடம் ஏப்ரல் மாதத்திற்கு பயன்பாட்டிற்கு வரும். செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கம் பகுதியில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தில் புதிய காவல் நிலையம் கட்டும் பணி அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் சேகர்பாபு மற்றும் தா.மோ. அன்பரசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பேருந்து நிலையத்தில் காவல் கட்டிடம் 14.30 கோடி மதிப்பீட்டில் அமைய உள்ளது. இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்ததாவது: கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டு இன்றுடன் 36 நாள் நிறைவு பெற்றுள்ளது. அதிமுக ஆட்சியில் துவங்கப்பட்ட இந்த பேருந்து நிலையத்தில் சரியான திட்டமிடல் இல்லை. ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு பல்வேறு புதிய பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. நாளொன்றுக்கு 1 லட்சம் பயணிகள் வந்து செல்கின்றனர். பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வசதிகளை மேற்கொள்ள புதிய காவல் நிலையத்தை முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார். இந்நிலையில் தற்பொழுது 14 கோடியே 35 லட்சம் செலவில் காவல் நிலைய கட்டுமான பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. இந்த காவல் நிலையம் புதிய முறையில் அமைக்கப்பட உள்ளது. காவலர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளுடன் கட்டப்பட உள்ளது. முடிச்சூரில் ஆம்னி பேருந்துகளுக்காக கட்டப்படும் பேருந்து நிறுத்த பணிகள் ஏப்ரல் மாதத்தில் நிறைவு பெறும். கிளாம்பாக்கத்தில் மிக விரைவில் மலிவு விலை உணவகம் அமைக்கப்படும். அங்கு விலை குறைவான தரமான உணவுகள் வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் கோயம்பேட்டில் 32 கடைகள் பயன்பாட்டில் இருந்தது. அந்த கடைகளுக்கு மொத்தமாக உரிமையாளர்கள் 11 பேர் தான் இருந்தனர். அவர்களுக்கு கிளாம்பாக்கத்தில் மாற்று இடமாக கடைகளை சலுகை விலைக்கு அளிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆம்னி பேருந்துகள் சென்னை செல்வதற்கு நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவிற்கு ஏற்ப கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. நீதிமன்றத்தில் எந்த முடிவு எடுக்கப்படுகிறதோ அதன் பிறகு துறை ரீதியாக முடிவு செய்யப்படும் எனவும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் 35 நாட்களுக்குள் 90% அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்பட உள்ளதாக தெரிவித்தார்.
பெருநகர் வளர்ச்சி குழும தலைவருமான திரு சேகர்பாபு அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
அவர் இது பிரசவத்துக்கு போய்க்கிறார். யார் பிரசவத்துக்குண்ணா? அவருக்கு சொல்கிறேன் எனக்கு ஃபோன் பண்ணி.
புதிய காவல் நிலையம் கட்டடம் கட்டும் பணி அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்த மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் உள்ளிட்ட அனைவரையும் மனம்.
நல்லாசியோடு நடைபெறுகின்ற ஒட்டுமொத்த தமிழகத்து பணிகளில் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பணியாக நம்முடைய ஊடகத்துறை நண்பர்களால் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்ற கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் டிசம்பர் மாதம் திறக்கப்பட்டு இன்றோடு 36வது நாளாக இந்த பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பேருந்து நிலையத்தை கட்டுவதற்கு திட்டமிடப்பட்ட போது மக்களுடைய தேவைகளை அறிந்து அதற்குண்டான திட்டமிடல் இல்லாததால் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு கடந்த 2.5 ஆண்டுகளாக திட்டத்தில் சேர்க்கப்படாத பல்வேறு புதிய பணிகளை மேற்கொண்டும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தொடங்கப்பட்ட பிறகு மக்களுடைய தேவைகளை அறிந்து அந்த பணிகளை நிறைவேற்றுகின்ற வகையில் துறையுடைய அமைச்சர் என்ற வகையில் நானும், மாவட்டத்துடைய அமைச்சர் என்ற வகையில் அருமையண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களும், இந்த பகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் என்ற வகையில் வரலட்சுமி மதுசூதனன் அவர்களும், எங்கள் துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சமயமூர்த்தி அவர்களும், எங்கள் துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் அன்சுல் மிஸ்ரா அவர்களும், இந்த மாவட்டத்துடைய காவல்துறை ஆணையாளர் அன்பிற்கினிய அமல்ராஜ் அவர்களும் ஒருங்கிணைந்து, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உட்பட அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை மக்களின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்கின்ற பணியில் முழு நேரமும் ஈடுபட்டு வருவதை ஊடகத்துறையினர் நன்றாக அறிவீர்கள்.
ஃபோனு புதுசாக இருக்குது. இதே உதயா கை வருது உதயா.
அந்த வகையில் ஒரு பேருந்து நிலையம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தினந்தோறும் பயன்படுத்துகின்ற நிலை ஏற்படுகின்ற பொழுது அந்த மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு வசதிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு மாத்திரம் ஒரு காவல் நிலையத்தை அறிவித்து அதற்குண்டான காவலர்கள், ஆய்வாளர் போன்ற அனைத்து பொறுப்புகளுக்கும் அனுமதி அளித்து இன்றைக்கு அந்த காவல் நிலையத்திற்கு தேவையான கட்டிடத்தையும் கட்ட உத்தரவிட்டு இன்றைக்கு 14 கோடியே 35 லட்சம் ரூபாய் செலவில் இன்றைக்கு காவல் நிலைய கட்டிடத்திற்குண்டான அடிக்கல் நாட்டுகின்ற துவக்கப்பணியை இன்றைக்கு துவக்கி வைத்திருக்கின்றோம். இந்த காவல் நிலையத்தை பொறுத்தளவில் நம்முடைய காவல் ஆணையாளர் அவர்கள் நேரடியாகவே ஒரு காவல் நிலையம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் புதிய முறையில் இந்த காவல் நிலையத்தை நல்ல பயன்பாட்டிற்கு பொதுமக்களும் காவலர்களுக்கும் தேவையான அடிப்படை வசதிகளோடு இந்த காவல் நிலையம் உருவாக இருக்கின்றது. இதேபோல் அருகிலே இருக்கின்ற நுழைவாயிலில் சுமார் 4.5 கோடி ரூபாய் செலவில் ஒரு வளைவு அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வளைவும் கூடிய விரைவில் அந்த பணி முடிவிற்கு வரும். அதேபோல் முடிச்சூரில் ஆம்னி பேருந்துகளுக்கு உண்டான பயன்பாட்டிற்கு கட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த முடிச்சூரில் ஆம்னி பேருந்து நிலைய பயன்பாட்டிற்குண்டான அந்த பணியும் ஏப்ரல் மாதத்திற்குள் முடிவுற்று அதுவும் ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுக்கு பயனளிக்கிற வகையில் அதுவும் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட இருக்கின்றது. இந்த பேருந்து நிலையம் துவக்கத்தின் போது இருந்த பல்வேறு சூழ்நிலைகள் இந்த பேருந்து நிலையம் துவக்கப்பட்ட பிறகு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்த பிறகு மக்களுக்கு தேவைப்படுகின்ற பல்வேறு அடிப்படை வசதிகள் முழுமையான அளவிற்கு நிறைவேற்றப்படவில்லை என்றாலும் தேவைகளை அறிந்து உடனுக்குடன் அந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு அரசாக, மக்கள் நலன் கொண்ட அரசாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணிக்கக்கூடிய அந்த பயணியருடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டதற்கிணங்க இரவு பகல் என்று எடுத்துக்கொள்ளாமல் அனைத்து நேரங்களிலும் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ஆய்வுகளை மேற்கொண்டு நல்ல முறையில் அரசுக்கு ஒரு பெயர் கிடைப்பதற்கு உறுதியாக இருந்த துறையுடைய செயலாளர், அதேபோல் இந்த மாவட்டத்துடைய ஆணையாளர், அதேபோல் துறையினுடைய உறுப்பினர் செயலாளர், போக்குவரத்து துறை செயலாளர், போக்குவரத்து துறையினுடைய MD ஆகியோர்களுக்கு எங்களுடைய துறையின் சார்பில் இந்த நேரத்தில் நன்றி சொல்வதை மகிழ்ச்சியாக கருதுகிறோம்.
சார், இந்த மலிவு விலை உணவகம் வேணும்னு கோரிக்கை இருக்கு.
வெகு விரைவில் அதற்குண்டான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மாவட்டத்துடைய அமைச்சரும் தொடர்ந்து அதை வற்புறுத்தி கொண்டிருக்கின்றார். நானும் துறையுடைய செயலாளர் மற்றும் உறுப்பினர் செயலாளர், இந்த இடத்திற்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற CEO Parthiban அவர்களும் இது குறித்து 2 முறை கலந்தாலோசனை செய்திருக்கின்றோம். வெகு விரைவில் உணவகத்தை ஏற்படுத்தி தருவோம். அது விலை குறைவான தரமான உணவாக இருக்கும்.
இப்போ கோயம்பேடு பேருந்து நிலையத்துல இருக்கிற வியாபாரிகளுக்கு மாற்று ஏதாவது பண்ணியிருக்கோமா?
சிறு கடை
அது எப்படி சார்?
நிச்சயமாக கோயம்பேடு பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் நாங்கள் பேருந்து நிலையத்தை அங்கிருந்து இங்கு மாற்றுகின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக 32 கடைகள் தான் பயன்பாட்டில் இருந்தன. அந்த 32 கடைகளுக்கு உரிமையாளர்களை கணக்கிட்டால் மொத்தமே 11 பேர் தான் உரிமையாளர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு மாற்று இடங்களை இங்கே கடைகளை சலுகை விலையில் அளிக்க வேண்டும் என்று துறையினுடைய செயலாளரும் உறுப்பினரும் அவர்களுக்கு தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டிருப்பதால் அவர்களும் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை மெயின்டெனன்ஸ்க்கு எடுத்திருக்கின்ற பிஜிஏ நிறுவனமும் இணைந்து அவர்களுக்கு சகாய விலையில் இந்த கடைகளை ஒதுக்கீடு செய்து அவருடைய வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்கின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றோம்.
சார், ஆம்னி பேருந்துகளை வந்து தொடர்ச்சியா சென்னை மாநகருக்குள்ள அனுமதிக்க வேண்டும் என்று வலியுறுத்திட்டு இருக்காங்க.
இந்த பொருள் குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. புதன்கிழமை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வருகின்றது. நீதிமன்ற உத்தரவுக்கேற்ப ஏற்கனவே ஆம்னி பேருந்து உரிமையாளர்களை அழைத்து துறையினுடைய எங்கள் செயலாளர், உறுப்பினர் செயலாளர், போக்குவரத்து துறையினுடைய ஆணையாளர், செயலாளர் ஆகியோர்கள் கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். கூட்டத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளையும் அவர்களுடைய கோரிக்கைகளையும் எங்களுடைய முடிவுகளையும் கனம் நீதிபதி அவர்களிடம் தெரிவிக்க இருக்கின்றோம். நீதிமன்றத்தில் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதை தொடர்ந்து துறையினுடைய முடிவும் அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிறுகடை வியாபாரிகள் கடை வைக்கிறது கோரிக்கை எடுத்திருக்காங்க. கடந்த வாரம் கூட அமைச்சர் சிவசங்கரன் காலிலெல்லாம் விழுந்து எங்களுக்கு சிறுகடை வியாபாரிகள், எங்களுக்கு தாம்பரம் பெருங்களத்தூர்ல இருந்த நாங்கெல்லாம் எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கும், ஏதோ ஒரு 300 குடும்பத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க.
அங்க 300 கடைகளுக்கு மேலாகெல்லாம் கோயம்பேட்டில் இல்லை.
இல்லை, தாம்பரம் பல்லாவரத்து
ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும்.
பெருங்களத்தூர் அதை கேட்குறாங்க, கோரிக்கை வச்சாங்க அன்னைக்கு.
கோயம்பேடு பேருந்து நிலையம் 2002ஆம் ஆண்டு திறக்கப்படுகின்ற பொழுது ஏற்பட்ட புகார்கள், அன்றைக்கு நாளிதழில் வந்த செய்திகள், அன்றைக்கு இவ்வளவு ஊடகங்கள் இல்லை என்றாலும் அன்றைக்கு இருந்த ஊடகங்கள் வந்த செய்திகளை நீங்கள் சற்று திரும்பி பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அங்கே ஆமணி பேருந்துகளே இயக்கப்பட்டது. அந்த பேருந்து நிலையம் துவக்கப்படுகின்ற பொழுது பார்த்தால் திட்டமிடல் இல்லாததால் வருகின்றவர்கள் எல்லாம் புகார்கள் சொல்லியே மாய்ந்து போனார்கள். குறிப்பாக கழிப்பிட வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, மருத்துவமனை இல்லை, உணவகங்கள் இல்லை, தேநீர் விடுதி இல்லை, எந்த விதமான அடிப்படை தேவைகளும் இல்லை என்று கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேலாக செய்திகளை இதே ஊடகத்துறை தான் பிரசுரித்தன. ஆனால் இந்த ஆட்சியினுடைய திறமை, திராவிட மாடல் ஆட்சியினுடைய செயல்பாடுகள், இந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்டு 35 நாட்களுக்குள்ளாகவே தேவையான 90% அளவிற்கு மக்களுடைய பயணிகளுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றியிருக்கின்றோம். இன்னும் வருங்காலத்தில் கூடுதலாக போக்குவரத்து ஏற்படும் என்பதை கருத்தில் கொண்டு இங்கே கிளாம்பாக்கத்திலே ஒரு ரயில் நிலையம் அமைப்பதற்கு 20 கோடி ரூபாயை துறை ஒதுக்கி இருக்கின்றது. அதேபோல் நடை மேம்பாலம் அமைப்பதற்கு 70 கோடி ரூபாயை துறை ஒதுக்கி இருக்கின்றது. நில ஆர்ஜிதம் செய்கின்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதேபோல் நம்முடைய தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு மேம்பால ஓவர் பிரிட்ஜ் ஒன்று அமைப்பதற்குண்டான கருத்துருகளை வாங்கி துறையினுடைய செயலாளர் உறுப்பினர் நம்முடைய காவல்துறை ஆணையாளர் அவர்கள் ஒருங்கிணைந்து அந்த பணிகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த பணிகள் எதுவுமே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு வடிவமைக்கப்பட்ட போது இந்த பணிகள் எதுவுமே இணைக்கப்படவில்லை. இந்த பணிகள் அனைத்துமே இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் திட்டமிட்டு இந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். அதே போல் பருவமழை காலங்களில் தேங்குகின்ற நீரை வெளியேற்றுவதற்குண்டான எந்த அமைப்பையும் உருவாக்கவில்லை. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் சுமார் 1200 மீட்டர் அளவிற்கு மழைநீர் வடிகால்களை 2 மாதங்களில் அமைத்து பெருமழை காலங்களில் போக்குவரத்துக்கும் பயணிகளுக்கும் எந்த தர்ம சங்கடத்தையும் உண்டாக்கக்கூடாது என்பதற்காக அமைத்து தந்திருக்கின்றோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் காலநிலை பூங்காவிற்கு இங்கே அடிக்கல் நாட்டி இருக்கின்றோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் நீரோற்று பூங்காவை உருவாக்கி தந்திருக்கின்றோம். இப்படி பல விஷயங்களை இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கடந்த காலங்களில் திட்டமிடாத அனைத்து பணிகளையும் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் துவக்கி இருக்கின்றோம், நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் பயணிகளுடைய தேவைகள் இருந்தால் அதையும் நிறைவு செய்வதற்குண்டான அனைத்து பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தயவு செய்து கடந்த காலங்களை ஒரு கணம் திரும்பி பாருங்கள். கடந்த காலங்களை போல் இல்லாமல் இந்த காலம் எட்டுக்கால் பாய்ச்சலிலே அனைத்து பணிகளும் துரிதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மாவட்ட அமைச்சரும் எங்கள் சட்டமன்ற உறுப்பினரும் அதிகாரிகளும் தொடர்ந்து இந்த பணிகளுக்கு உண்டான அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டு வருகின்றார்கள்.
ஏடிஎம் இன்னும் வரவே இல்லைன்ற.
ஏடிஎம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஏடிஎம் ஒன்றல்ல, 3, 4 வெகு விரைவில் இங்கே கொண்டு வருவோம். அதற்குண்டான கலந்தாய்வுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பல வங்கிகள் விருப்பத்திற்கு மனு தந்திருக்கின்றார்கள். அதை பரிசீலித்து நல்ல வகையில் வாடிக்கையாளர்களுக்கு நல்ல முறையில் யார் பயன்படுகிறார்களோ அவர்களுக்கு இங்கே ஏடிஎம் அமைப்பதற்கு பிஜிஐ நிறுவனத்தோடு கலந்து ஆலோசித்து வெகு விரைவில் அதை அறிவிப்போம்.